இன்றைய புறாவின் செய்தி: யுத்தம் கர்த்தருடையது, நம் பலம் உதவாது. காட்டில் வளர்ந்த ஒரு கருவாலி மரம் அங்கே வளர்ந்த காட்டுப்புல்லை பார்த்து அதனுடைய உறுதித்தன்மையையும் பலவீனத்தையும் பார்த்து கிண்டல் அடித்தது. தன்னை பார்த்து நான் எவ்வளவு உறுதியாக இருக்கிறேன், பலமாக இருக்கிறேன் என்று பெருமை அடித்து கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய புயல் காற்று அடித்தது. அந்த புயல் காற்றில் கருவாலி மரம் தாக்கு பிடிக்க முடியாமல் முறிந்து விழுந்தது. முறிந்து விழுந்த கருவாலி மரம், பலம் வாய்ந்த நாமே முறிந்து விட்டோம், அந்த பலவீனமான காட்டுப்புல் அது எங்கேயோ பறந்து சென்றிருக்கும் என்று அதை தேடியது. காட்டுப்புல் நிமிர்ந்து நின்று கொண்டிருந்தது. விழுந்து கிடந்த கருவாலி மரத்திற்கு ஒரே ஆச்சரியம், எவ்வளவு பலசாலியாகிய நானே தாக்கு பிடிக்க முடியாமல் கீழே விழுந்தேன், நீ எப்படி தாக்கு பிடித்தாய் என்று புல்லிடம் கேட்டது. காட்டுப்புல் சொன்னது, காற்று அடிக்கும் பொழுது நான் வளைந்து கொடுத்து விட்டேன், ஆகவே தப்பினேன் என்று சொன்னது. நமக்கும் பல போராட்டங்கள் வரும்பொழுது நம்முடைய பலத்தில் நாம் போராடாமல் தேவன் மேல் நம்பிக்கையோடு தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து அமைதியாக இருந்துவிட்டால் பெரும் சேதத்திலிருந்து தேவன் நம்மை பாதுகாப்பார். நினைவிற்கு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இந்த யுத்தத்தில் நீங்கள் போரிட வேண்டிய அவசியம் இல்லை. யூதா மனிதரே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள் என்கிறார். ஆமேன்.